அதிமுக பாஜக கூட்டணியில் தேமுதிக போராடி 4 தொகுதிகளை பெற்றுள்ள நிலையில் தமாகவும் இந்த கூட்டணியில் இணைந்துள்ளது. இதனை உறுதிப்படுத்தும் வகையில் பிரதமர் மோடி கலந்து கொள்ள இருக்கும் மேடையில் gk vasan படமும் இடம்பெற்றுள்ளது. எப்போது கூட்டணியை அறிவிப்பார் என எதிர்பார்த்து ஒரு கட்டத்தில் அதிமுகவினரை அதிருப்தியான நிலையில் கூட்டணியில் விஜயகாந்த் இணைந்தார். அந்த கட்சிக்கு அதிமுக 4 தொகுதிகளை ஒதுக்கியுள்ளது. அவை எந்த தொகுதிகள் என்பது பின்னர் அறிவிக்கப்படும் என தெரிகிறது. இந்த முறை அதிமுகவானது கூட்டணி கட்சிகளுக்கு 19 தொகுதிகளை ஒதுக்கி வைத்துள்ளது. மொத்தமுள்ள 40 தொகுதிகளில் அதிமுக 21 தொகுதிகளில் போட்டியிடுகிறது. அந்த கூட்டணியில் இரண்டாவது பெரிய கட்சியாக பாமக இருக்கிறது. மொத்தம் 7 தொகுதிகளையும் ஒரு ராஜ்யசபா தொகுதியையும் அள்ளியிருக்கிறது. யாருடைய தலைமையில் கூட்டணி என்கிற குழப்பம் தீராத நிலையில் தேசிய ஜனநாயக கட்சியான பாஜக 5 தொகுதிகளில் போட்டியிடுகிறது. பரபரப்பு இழுபறிக்கு பின்னர் தேமுதிக 4 தொகுதிகளை பெற்றுள்ளது. புதிய தமிழகம் ஒரு தொகுதியிலும், ஏசி சண்முகத்துக்கு ஒரு தொகுதி, என்ஆர் காங்கிரசுக்கு 1 என தொகுதிகளை அதிமுக ஒதுக்கியுள்ளது. மீதமுள்ள 21 தொகுதிகளில் அதிமுகவை போட்டியிடுகிறது. கூட்டணி பேச்சுவார்த்தைகள் கலகலப்பாகி வரும் அதே வேளையில் தமாகவின் நிலைப்பாடு என்ன என்பது தெரியாமல் இருந்து வந்தது. சில வாரங்களுக்கு முன்பாக கூட கூட்டணி குறித்து தமாக விரைவில் அறிவிக்கும் என யுவராஜா கூறியிருந்தார். தேர்தலில் யாருடன் தமாக கூட்டணி வைக்கும் என்பது குறித்து ஓரிரு நாட்களில் அறிவிப்பு வெளியாகும் என்றும் கூறினார். ஆனால் காலம் முடிவடைந்து விட்டதாகவும் பரபரப்பான தேர்தல் களத்தில் கிட்டத்தட்ட தமாகாவை யாரும் கண்டுகொள்ளவில்லை என்றும் அரசியல் ஆய்வாளர்கள் கூறியிருந்தனர். அதற்கு மாறாக அதிமுக கூட்டணியில் தமாக இடம்பெற்றுள்ளது. சத்தம் இல்லாமல் கூட்டணியில் தமாக இடம்பெற்று இருக்கிறது. கூட்டணி கட்சிகளுக்கு 19 தொகுதிகளை புதுச்சேரி உட்பட அதிமுக ஒதுக்கி இருக்கிறது. மீதமுள்ள 21 தொகுதிகளில் அதிமுக போட்டியிட்டாலும் அதில் ஒரு தொகுதி தமாகவிற்கு ஒதுக்கப்படும் என தெரிகிறது. அது எந்த தொகுதி என்பது பின்னர் அறிவிக்கப்படலாம் என்றும் தெரிகிறது. அநேகமாக மயிலாடுதுறை தொகுதி தமாகவிற்கு ஒதுக்கப்படலாம் என்றும் கூறப்படுகிறது.